எல்லோருக்கும் வணக்கம். Welcome to SK Cine Update. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரக்டர் வெங்கட் பிரபு இயக்கத்துல நம்ம தளபதி விஜய் அவர்கள் நடிச்சுக்கிட்டு இருக்க GOAT the greatest of all time இந்த படத்துக்குமே ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. இந்த படம் இந்த வருடம் ஆகஸ்ட் 15 இல்லைனாக்கா தீபாவளிக்கு நம்ம தேட்டருக்கு கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதம் இந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கான அப்டேட்டும் படத்தரப்புல கூடிய விரைவில் வரும். ரீசெண்டா நம்ம பிரபுதேவா இந்த படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அவருடைய பர்த்டே ட்ரீட்டா ஒரு புது போஸ்டர் படத்தரப்புல ரிலீஸ் பண்ணாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க நம்புறேன். இதை தொடர்ந்து இந்த படத்தை பத்தி எந்த ஒரு அப்டேட்டும் இது வரைக்கும் வரல. அடுத்த கட்ட படப்பிடிப்பு அவங்க இப்போதைக்கு ரஷ்யால பண்ண போறாங்க. அதுக்கான எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டாங்க. எலெக்ஷன் முடிச்சுட்டு நம்ம கிளம்பிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான்ல இருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வாரம் டபுள் டக்கர் அப்படின்ற ஒரு தமிழ் திரைப்படம், ஒரு ஃபேண்டசி மூவி தியேட்டருக்கு வரப்போகுது. அந்த ரிலீஸ், அதாவது டுமாரோ ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு புது போஸ்டர் படத்தரப்புல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த போஸ்டரை நீங்க பாத்தீங்கன்னா கோட்டு மூவியை கலாய்க்கிற மாதிரி அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கோட்டு மூவி படத்துடைய செகண்ட் லுக் நீங்க பார்த்திருப்பீங்க நம்புறேன். அந்த லுக் யாருக்கும் பிடிக்கல. எல்லாரும் அப்பவே என்னடா இது ஃப்ரீ ஃபயர் மாதிரி இருக்கு, ஃப்ரீ ஃபயரோடைய லோடிங் ஸ்கிரீனை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து தளபதியோட மூஞ்சி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த போஸ்டரை இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த மீன் அந்த பைக்கை எடுத்துட்டு கோட்டு, அதாவது அந்த ஆடு ஒன்று வச்சுட்டு மேல அந்த ஃபேண்டசி எலிமெண்ட் ரெண்டு வச்சுட்டு எப்படிலாம் ஃபன் பண்ண முடியுமோ ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம வெங்கட் பிரபு பார்த்துட்டு என்னடா என்னுடைய கோட்டை இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு போஸ்ட் போட்டிருக்காப்ல. எனக்கு இன்னும் தவறாப்படுது. இது ஃபன்னா எடுத்துக்கிட்டா ஃபன்னா எடுத்துக்கலாம். ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தாக்கா என்னடா இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் நெகட்டிவாவும் போயிட்டு இருக்கு. எல்லாரும் களி களி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது எப்படி ஆச்சுன்னா, அஜித் ஃபேன்ஸுங்களுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயமா, அவங்களுக்கு பயங்கரமா ஃபன் பண்றதுக்கு ஒரு விஷயமா அவங்களுக்கு மாட்டிக்கிச்சு. இந்த பக்கம் தளபதி ரசிகர்கள் என்னடா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை இப்போ வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால தளபதி ரசிகர்கள் இந்த படத்தை புறக்கணிக்கிறதுக்குமே நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன் இந்த மாதிரி பண்றாங்க தெரியல. ஆனா அது பாக்குறதுக்கு ஃபன்னா தான் இருக்கு. இருந்தாலும் ஒரு முன்னணி ஆக்டர் அவருடைய படத்துடைய போஸ்டரை இந்த மாதிரி ட்ரோல் பண்றது எனக்கு என்னமோ தவறாப்படுது. உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம comment ல மென்ஷன் பண்ணுங்க.